வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நாங்கள் தமிழ்ச்சாதி. நாங்கள் தமிழ்ச்சாதி. அதிகமாக என்னென்னா இது ஆரோக்கியத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம். முக்கியமாக எங்களுடைய பல வியாதிகளுக்கு உள்ளாகின்றோம். நாங்கள் எல்லா அனைவருமே பல வியாதிக்குள் உள்ளாகிறோம். முக்கியமாக சிறுநீரக வியாதி, கேன்சர் என்ற புற்றுநோய் வியாதி, இன்னும் இன்னொரு பல முக்கியமான வியாதிகள். இதுக்கு எங்களுடைய வைத்தியர் சொல்கிற முக்கிய காரணம் நம்முடைய உணவுகள். நம்முடைய உணவுகள், நாங்கள் உட்கொள்ளும் உணவுகளில் ரசாயன கலப்பு ஒரு அளவுக்கு மேலே கலந்திருப்பது. அது என்ன மாதிரி ரசாயன கலப்பு வருதுன்னு சொன்னால், நீங்கள் நினைக்கலாம் மரக்கறி சாப்பாடு தானே ரசாயனம் கலப்பு, இறைச்சியில் இறைச்சியும் வரும். இறைச்சியில் போடுற இப்போதே போடுற கோழிகளுக்கு போடுற முட்டை, அது மூலம் வர முட்டை, கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி, அதுகளுக்கு கூட கொடுக்குற தீவனங்கள் கூட அதிகமான தீவனங்கள் மேஸ்ன்னு சொல்கிற ரசாயன பொருட்கள். அதே மாதிரி பயிர்களுக்கு போடுற உரங்கள், உர வகைகள், பயிருக்கு மேலே தெளிக்கிற மருந்துகள், இதுகளெல்லாம் ரசாயனங்கள் தான். அது மெல்ல மெல்ல சிறுதுள்ளி பெருவெள்ளம் மாதிரி மெல்ல மெல்ல சேர்ந்து அந்த உணவை நஞ்சாக்குகின்றன. அதை நாங்கள் சாப்பிடும்போது அது எங்களோட உடவு உடலிலே நச்சுத்தன்மையை உண்டாக்குன்றது. இதுதான் பெரிய பிரச்சனை. உண்மையாக நான் அந்த காலத்தில் அந்த காலத்திலே தோட்டத்திலே ஒரு தரம் வந்து பயிர்களுக்கு உரம் போடுவதில்லை. மாட்டுச்சாணகம், ஆட்டுச்சாணகம், குப்பைகள், கஞ்சல்கள் இதில் தான் போடுவார்கள். மண் ஒரு நாளும் தூய்மையாக இருந்தது, கன்னித்தன்மை உடைய இருந்தது ம மண். ஆனால் காலப்போக்கில் கூடிய குறுகிய நிலத்தில் கூடின விளைச்சலை எடுக்கணுமென்றதுக்காக ரசாயனங்களை பாவித்து வாங்கினார்கள். ஆனால் உண்மையின்படி ரசாயனம் பாவிக்கிறது எங்களுக்கு அந்த காலத்தில், நான் ஒரு அசல் தோட்டக்காரனாக இருந்தேன். இளமையில என்னுடைய வாழ்வு நான் மண்ணோட மண்ணாகத்தான் தோட்டத்தில் இருந்தேன். அப்போது எனக்கு தெரியும், ஒரு திரும்ப உரம் போடுவதில்லை, ரசாயன உரங்கள் போடுவதில்லை, மருந்து கூட அடிப்பதில்லை, மருந்து கூட அடிப்பதில்லை, பல குறைவு. அப்போ நோய் தாக்கம் குறைவு. பிறகு காலப்போக்கில் நோய் தாக்கம் கூட வந்தது, விளைச்சலை கூட்டம் பண்ணாக்க இது செய்தார்கள். இப்போ அப்போது நான் ஒரு இங்கே வந்த அப்புறம், கனடா வந்த அப்புறம் இந்த பழைய காலங்களை ஞாபகங்களை விட்டு ஒரு சின்ன கவிதை எழுதினான். அந்த கவிதை எழுதினான். அதுதான் நான் இப்போ சொன்னேன், நாங்கள் தமிழ்ச்சாதி. அதை படிக்கிறேன், கேளுங்க இந்த மாதிரி இருக்கும். நான் அப்போது சின்ன பையன் சின்ன பையன் எனக்கு வயது பத்து. எமது பசிக்கு உணவளிக்கும் தோட்ட நிலங்கள் கன்னித்தன்மையுடன் சதிராடி நின்றன சதிராடி நின்றன. எந்த கமக்காரனுக்கும் மண் மீது உரத்தை போட்டு மண் என்ற பெண்ணின் கன்னித்தன்மையை கெடுக்கவே இல்லை. மண் மீது உரத்தை போடுவது பாவ காரியம் என பயந்தே இருந்தான். காலப்போக்கில் ஒரு சில ஆசைக்காரர் இரவு வேளையில் ஒளித்து ஒளித்து மண் மீது உரத்தை போட்டு அதன் கன்னித்தன்மையை காலி செய்தனர். அதன் கல்லி கன்னித்தன்மையை காலி செய்தனர். மண்ணினுள்ளே மகிழ்வுடன் வாழ்ந்த மண்புழுக்கள் மாண்டு போயின. இப்போ உரம் என்பது சகசமா போச்சு. மண் என்பது மண்ணா போச்சு. பயிர்களை கூட நச்சு நீரில் குளிப்பாட்டி அது தரும் நச்சு காய்களை உள்ளே தள்ளி அப் உள்ளே தள்ளி. அப்போது நான் ஒரு சின்ன படியன். மாட்டிறைச்சி என்பது மகா பாவம். காலப்போக்கில் ஒழித்து அழித்து ஒரு சிலர் அச்சுவேலியில் காக்கா கடையில் விலையும் மலிவு எலும்பும் இல்லை என வாங்கி வந்தனர். வாங்கி வரும்போது யாரும் கண்டால் இல்லை இது நாய்க்குத்தான் வாங்கி போறேன் என சாட்டிறைச்சியை திண்டு கழித்தனர். நாய்க்கு வாங்கிய மாட்டு இறைச்சியை திண்டு கழித்தனர். இப்போது இவையெல்லாம் சகசமாக போச்சு, சகசமாக போச்சு. உரத்தையும் நஞ்சையும் போட்டு மண்ணை மல மலடாக்கி மாட்டையும் நஞ்சையும் தின்று உடலை நோயாக்கி நாம் வாழ்ந்த வாழ்வு என்ன, எம் பண்பாடுதான் என்ன, எல்லாமே எங்கு போனது, எல்லாமே எங்கோ போனது. நாங்கள் மட்டும் இடம்பெயரவில்லை, எம் பண்பாடும் எம்மை விட்டு இடம்பெயர்ந்து எதிர்காலத்தில் எம் எம் பிள்ளைகள் கூட தமிழை மறந்த தமிழர்களாக. என்னே கேவலம், என்னே கவலை. எதிர்காலத்தில் எம் பெயர் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் இவர்கள் தமிழராய் வாழ்ந்த தமிழ்ச்சாதி, தமிழராய் வாழ்ந்த தமிழ்ச்சாதி. இதுதான் எங்களோட எதிர்காலத்தில் எங்களோட அடையாளமாக இருக்கின்ற போது உணவு பழக்க வழக்கம் எவ்வளவு தூரம் மனிதனை மாற்றிவிட்டது. நாங்கள் புலம்பெயர்ந்தது இந்த மண்ணுக்கு வந்தது எங்களோட அதிகமான அடையாளங்களை இழந்து நிற்கிறோம். யாரோ ஒருவருக்கு, யாரோ ஒருவருடைய பண்பாடையும் பழக்க வழக்கங்களையும் மொழியையும் கைக்கொண்டு எம் அடையாளத்தை இழந்து நிற்கும் தமிழ்ச்சாதி, தமிழ்ச்சாதி இது எங்கே போய் முடியும் என்பது எவருக்குமே தெரியாது, எமக்கே தெரியாது. என்ன செய்வது? காலத்தின் கோலம், காலத்தின் கோலம். பார்ப்போம், பார்ப்போம். இது உங்கள் முன்னால் இடைக்காடன், கவலை தகுந்த முகத்துடன் இடைக்காடன். நன்றி. உங்களுக்கும் நான் வழமை போல் கேட்பது உங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.